நம்ம எல்லாம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth வீட்டு பக்கத்துல இருந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். ஆனா ரஜினி அவர்கள் வீட்டு பக்கத்துல இருந்துகிட்டே ஒரு பெண்மணி வந்து கோபத்துல நாங்க படுற கஷ்டம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசின வீடியோ வந்து பயங்கர வைரலா ஷேர் ஆக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தீபாவளி, பொங்கல் இது மாதிரி நல்ல நாள் வந்துச்சு அப்படின்னா ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே அவரோட வீட்டு முன்னாடி நின்னு பயங்கரமா ஆரவாரத்தை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இதை வந்து பார்த்துட்டு நடிகர் ரஜினி அவர்களும் வெளியே வந்து அவரோட ரசிகர்களுக்கு வாழ்த்து வந்து சொல்லுவாரு. அந்த வகையில இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு இவரோட ரசிகர்கள் நூற்றுக்கணக்கான பேர் வந்து இவரோட வீட்டு முன்னாடி போய் வந்து நின்னு ரஜினி அவர்கள் கிட்ட வந்து வாழ்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவரும் வந்து பொங்கல் வந்து எல்லாருக்கும் இனிய பொங்கலா இருக்கட்டும், எல்லாரும் நேர்மையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அட்வைஸ் வந்து சொல்லி வந்து அனுப்பியிருக்காரு. இதை வந்து கேட்டுட்டு ரஜினி அவர்கள் வந்து உள்ள போயிட்டாரு. அதுக்கப்புறம் அங்க இருந்த ரசிகர்கள் வந்து பயங்கரமா கரகோஷம் எழுப்ப வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே அந்த பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து டென்ஷன் ஆகி பயங்கர ஆக்ரோஷமா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு நல்ல நாள் அதுவுமா இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க தலைவரை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு வந்துடுறீங்க, இதனால நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? பாருங்க, இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா ஒரு பிரேயர் கூட வந்து பண்ண முடியல, ஏன் இப்படி வந்து எங்களை தொல்லை பண்ணிட்டே வந்திருக்கீங்க, உங்களோட தொல்லை தாங்க முடியல, ஏதாவது ஒரு நல்ல நாள் வந்துச்சுன்னா வந்து போதும் உடனே கூட்டம் கூட்டிட்டு வந்துடுறீங்க, நாங்களும் இங்கதான் வந்து பல வருஷமா இருக்கோம், நாங்களும் வந்து டாக்ஸ் கட்டிட்டு தான் இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது நீங்க ஸ்பெஷாலிட்டி வந்து கொடுக்குறீங்களா? நீங்க நடிகர் ரஜினி அவர்கள் தான் வந்து பார்க்க போனோம் அப்படின்னா அவரோட வீட்டு கதவை திறந்துட்டு நீங்க வாட்டுக்கு போக வேண்டியதானே, ஏன் எங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க, இதனால எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொந்தளிச்சு போய் வந்து பேசியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து அந்த பெண்மணிக்கு சப்போர்ட் பண்ணி தாங்க கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதும் கரெக்டு தான்ப்பா. இவங்க ரசிகர்கள் அப்படின்ற பேர்ல போய் அங்க போய் சத்தம் போட்டுட்டு இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப நம்ம ஒரு படத்துக்கு போகும்போது அங்க ரசிகர்கள் வந்து கத்திக்கிட்டு விசில் அடிச்சிட்டு இருந்தா நமக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகுது. என்னையா நான் இருநூறு ரூபா கொடுத்து படம் பார்க்க வர்றேன், என்னைய நிம்மதியா படம் பார்க்க விடாம இது மாதிரி வந்து பண்றீங்களேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து புலம்புவோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டு முன்னாடி ஒவ்வொரு விசேஷ நாள் அப்பையும் இதே மாதிரி வந்து கத்திட்டு இருந்தா அவங்களுக்கு டென்ஷன் ஆக தானே வந்து செய்யும். அதனால நடிகர் ரஜினி அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்கலாம். அவங்க வந்து அவரோட ரசிகர்களுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா சோசியல் மீடியா மூலமா வாழ்த்து சொல்லலாம். இல்ல என்னோட ரசிகர்களுக்கு நான் நேர்ல பார்த்து தான் வந்து வாழ்த்து சொல்வேன் அப்படின்னா அவரோட வீட்டு முன்னாடி வந்து சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு பொது இடத்துல, ஒரு மண்டபத்திலயோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து ரசிகர்களை வர சொல்லி அங்க போய் வந்து வாழ்த்து சொல்லலாம். அதை விட்டுட்டு வீட்டு முன்னாடி வந்து வாழ்த்து சொல்லும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் வந்து செய்யும். அதனால இந்த ஒரு விஷயத்தை கருத்துல கொண்டு நடிகர் ரஜினி அவர்கள் இந்த மாதிரி பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது எவ்வளவு வேடிக்கையா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நிறைய ரஜினி ரசிகர்கள் வந்து ரஜினி கூட வந்து போய் ஒரு போட்டோ எடுக்க முடியாதா, அவரை வந்து பார்க்க முடியாதான்னு சொல்லிட்டு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஆனா இப்ப பாருங்க, ரஜினி பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து இதுவே ஒரு தொல்லையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நடிகர்களை வந்து தூரத்துல இருந்து பார்த்தா நல்லா தான் வந்திருக்கும். ஆனா அவங்க பக்கத்துல இருந்தாதான் அவங்கனால நம்ம என்னென்ன கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு கிளீனா வந்து இந்த பெண்மணி மூலமா நமக்கு வந்து புரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.